ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கேன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட மினி கார்டன் தாங்க பார்க்க போகிறோம். எங்களோட ரொம்ப குட்டியான கார்டன் தான். எங்களோட கார்டனில் வந்து ரெண்டு கலரில் வந்து வெண்டைக்காய் வந்து காய்ச்சிருந்தது பாருங்கள். ஒன்று க்ரீன் கலர், இன்னொன்று வந்து ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் எங்கள் கார்டனில் கம்பு கூட காய்ச்சிருக்கு. இப்போ நான் காமிக்கிற இந்த செடி வந்து ஒயிட் பம்கினோடது, தடியங்கான்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து நாங்களே வைக்கலைங்க, இது தன்னாலேயே வந்து வளர்ந்துச்சு. இதை வந்து ஆடுக்கிட்டேருந்து மாடுக்கிட்டேருந்து காப்பாற்றுக்குள்ளே எங்களுக்கே ஒரு வழி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ இதுலேருந்து ஒரு பிஞ்சு வந்து ஒரு காய் காய்ச்சிது. இங்கே பார்த்தீங்களா, செவ்வந்திலாம் எவ்வளோ அழகாக ஸ்மைலிங்கோட ஜாலியாக பூத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கு எங்கள் கார்டனில். இந்த காய் வந்து இன்னொரு பேர் வெண்பூசணின்னு சொல்லுவாங்க. இது இதுக்கு முன்னாலே நான் ஷார்ட்ஸ்லேயும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இது வெளியே தான் இந்த செடி வந்துச்சு. அப்படியே காம்பவுண்ட் ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளேயும் ஒரு காய் காய்ச்சிது. அதுக்கப்புறம் இது செகண்டாக வந்திருக்கு. இப்போ இது நல்லாவே வந்து பெருசாகிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோன்னா ரோட்டில் யாராவது பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் இதை நம்மளே வந்து சேவ் பண்ணி பறித்து எடுத்துடலான்னு பறிச்சிட்ருக்கேன். இந்த காயோட வெயிட் வந்து மூன்றரை கிலோ இருந்துச்சு. இதுக்கு முன்னால் நான் பறித்த காயும் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, பெருசாக. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வெயிட்டில் தாங்க இருந்துச்சு. இந்த காயில் வந்து நாங்கள் கூட்டு செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் இதில் வந்து ஜூஸ் போட்டு குடித்தோம். கேரளா ஸ்பெஷலில் உள்ள ஓலான் அப்படிங்கிற ஒரு ரெசிபியும் ட்ரை பண்ணோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்கள் கார்டனில் வந்து நாங்கள் Rose செடி கூட வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு குட்டி Rose வந்து பூத்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே சிமெண்ட்டு தாங்க இருக்கும், மண்ணே கிடையாது எங்கள் வீட்டில். அதனால நான் ஒரு குட்டி பாட்டில் வந்து ஒரு கீரை செடி வச்சுருந்தோம். அது வந்து அந்தளவுக்கு க்ரோத் ஆகவே இல்லை. சரின்ட்டு காம்பவுண்ட் வெளியே வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதில் வந்து செம்மண் வந்து போட்டு அதில் திரும்பி இந்த கீரை செடி போட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து வந்திருக்குன்னு. இயற்கை கொடுத்த மழையினாலும் மண்ணோட ஒரு வளத்தினாலும் தான் இந்த கீரை வந்து இவ்வளோ செழிப்பாகியிருக்கு. இதில் வந்து நாங்கள் எந்த ஃபெர்டிலைசருமே யூஸ் பண்ணவே இல்லை, எந்த மருந்தும் அடிக்கலை. நேச்சுரலாகவே இந்த கீரை இவ்வளோ நிறைய வந்திருக்கு. அதுதான் இப்போ நான் பறிச்சிட்ருக்கேன். இந்த கீரையோட நேம் வந்து பொன்னாங்கண்ணிங்க. இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
இதை நாங்கள் மார்னிங் வந்து பறித்து கொடுத்துட்டு போனேன். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயே மம்மி வந்து சூப்பராக எல்லாம் கூட்டு பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி ஒரு கீரை சமைச்சாலும் நம்ம வீட்டு கார்டனில் வந்து வளர்ந்த கீரைங்கும் போது அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப தனியாக ஸ்பெஷலாக தாங்க இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் கார்டனிங் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன plants லாம் ஆசையாக வளர்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கீரை எல்லாம் பறித்ததுக்கப்புறம் ஒரு கட்டு கீரை கிடச்சிதுங்க. இது பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ தான் புதுசாக புதினா செடியும் வந்திருக்கு. இது நிறைய வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.